அனைவருக்கு வணக்கம். Aaha kalyanam new promo. Surya மேலே எந்த ஒரு தப்புமே இல்லை அப்படின்றத மகா தெரிஞ்சுக்கிறாங்க. தெரிஞ்சுக்கிட்ட மகாக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சூர்யா இந்த அளவுக்கு நல்லவராக இருக்கார், ஆனால் அவருடைய மனசை புரிஞ்சுக்காத மேலும் மேலும் நம்ம அவங்களுடைய மனசை ரொம்பவே காயப்படுத்திட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய தப்பு என்னன்றதை தெரிஞ்சுட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா சூர்யா கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு மகா உடனே என்ன திடீர்னு மேடம் மன்னிப்பெல்லாம் கேட்குறீங்க? இல்லை, நான் உங்களுடைய மனசை புரிஞ்சுக்காத உங்களை நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். என்ன இருந்திருந்தாலே வந்து நான் உங்கள் மனசை அப்படியே கஷ்டப்படுத்தி இருந்திருக்க கூடாதுன்றாங்க. அது எனக்கு கஷ்டமாக இருக்குது, நான் பேசினது நான் பண்ண தப்பு, அதனால என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி மன்னிப்பு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எப்பயாச்சும் நான் மன்னிக்கணும்னு தோணுச்சு, அது வரைக்கும் சந்தோஷம் எனக்குன்றாங்க. எங்கே நீ என்னை மன்னிச்சு ஏற்றுக்க மாட்டியோ, எப்பயுமே என்னை வெறுத்துருவியோன்னு நினச்சி நான் ரொம்ப கவலைப்பட்டுட்டேன் மகான்றாங்க. எப்பயாச்சும் வந்து என்னை மன்னிச்சு ஏற்றுக்கணுன்ற ஒரு எண்ணம் உனக்கு வந்துச்சுல்ல, அதுவே எனக்கு சந்தோஷமாக இருக்குன்றாங்க. ஆனால் எந்த ஒரு தப்பு பண்ணாத என்னை வந்து நீ ரொம்ப கஷ்டப்படுத்திட்ட, அதுதான் சாரின்னு சொல்கிறேன் இல்லைன்றாங்க. சரி சரி ஓகே, நீ ரொம்ப ஃபீல் ஆக வேண்டாம் சரியா, நீ சந்தோஷமாக இருக்கணும், அதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யாவும் மகாவும் ஒன்று சேர்ந்துடுறாங்க. ஆனால் இதெல்லாம் பார்த்துட்டு சித்ரா இருந்துடுச்சு, எப்படியாச்சும் அவங்களுடைய சந்தோஷத்தை நிம்மதியாக அழிச்சிடலான்னு பார்த்து நான் அப்படியெல்லாம் இருந்தேன், ஆனால் இப்போ என்னடா எல்லாமே இப்படி ஆகிப்போச்சுன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீலிங்கில் இருக்காங்க நம்முடைய சித்ரா இருந்துட்டு. இது இப்படி விடக்கூடாது, கண்டிப்பாக அவங்களுடைய சந்தோஷத்தை நான் அழிச்சே தீருவேன், அவங்க நான் சந்தோஷமாக இருக்க விட்டுருவேனா, ஏய் மகா உன்னை எந்த காரணத்தை கொண்டு நான் சந்தோஷமாக இருக்க விட மாட்டேன்டி, இங்கே பாரு உன்னுடைய சந்தோஷத்தை கெடுக்காம கண்டிப்பாக நான் விட போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு சித்ராவும் கௌதமும் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை ஐஸ்வர்யாவை கேட்டுட்டு, இங்கே பாருங்க அத்தை, நீங்கள் என்ன நினச்சாலையும் என்னுடைய தங்கச்சி மகா சந்தோஷமாக இருப்பா, அதை நீங்களும் பார்க்க தான் போகிறீங்க அப்படின்னு சொல்லி சவால் விடுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வர போகுதுன்றதை நெக்ஸ்ட் வீடியோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.